விமான பயண பாதுகாப்பின் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறோம். பாதுகாப்பான பயணத்தை எப்படி மேற்கொள்வது என்று இங்கே பார்க்கலாம். பெல்ட்டை கட்டிக்கோங்க, ஏன்னா இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். முதல்ல பாதுகாப்பு விளக்கத்தை எப்பவும் கவனமா கேளுங்க. நீங்க நூறு தடவை கேட்டிருந்தாலும் சரி, அந்த தகவல் உங்க உயிரை காப்பாத்தலாம். அடுத்து, நீங்க உட்கார்ந்து இருக்கும் போது எப்பவும் சீட் பெல்ட்டை கட்டியிருங்க. சிக்னல ஆப் ஆனாலும் சரி, திடீர்னு காற்று அலைகள் வரலாம். உங்க பக்கத்துல இருக்கிற எமர்ஜென்சி எக்ஸிட் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இருட்டா அல்லது புகை மண்டமா இருந்தா வரிசைகளை எண்ணி வச்சுக்கோங்க. உங்க கேரியான் பைகளை வரிச்சடத்துல வைக்காதீங்க. எக்ஸிட்டுகளை எப்பவும் அடைக்காதீங்க. ஆக்சிஜன் மாஸ்கள் கீழே விழுந்தா மத்தவங்களுக்கு உதவுறதுக்கு முன்னாடி உங்க மாஸ்கை முதல்ல போட்டுக்கோங்க. அப்புறம் விமான ஊழியர்கள் சொல்றதை கேளுங்க. அவங்க உங்களுக்கு உதவுக்கு தான் அங்க இருக்காங்க. விமான பயணம் ரொம்ப பாதுகாப்பானது. ஆனா கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பாதுகாப்பான பயணமும் மகிழ்ச்சியான விமான பயணமும் அமைய வாழ்த்துக்க.